இப்போ பாருங்க, இந்த காருக்கு வந்து நான் இன்றைக்கி Plug மாற்ற போகிறேன். இது வந்து அஞ்சூற்றி இருபத்தி அஞ்சு மாடல் கார். இதுக்கு வந்து ஆறு Plug இருக்கும். நார்மலாக முந்நூற்றி சொச்ச மாடல்களுக்கு நாலு Plug இருக்கும். இது இந்த பிஎஸ்கள் வேகங்கள் பவ பவர்கள் கூடினதால் இதுகளுக்கு ஆறு Plug வரும். இந்த ஆறு பிளக்கும் புது Plug மாற்ற போகிறேன். நார்மலாக ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நான் பிளக்கள் மாற்றி கொண்டிருப்பேன். அது நாங்கள் ஓடுற கிலோமீட்டரையும் பொறுத்து. இப்போ இது பாருங்க, இதெல்லாம் கலட்ட போகணும். இப்போ கலட்டிட்டு பழைய பிளக்கை கலட்டி கலட்டிட்டு புது பிளக்கை எப்படி போட போகணுன்னு பாருங்க. நார்மலாகவே என்னால் முடிஞ்ச திருத்து வேலையெல்லாம் நான் தான் செய்வேன் எங்களோட கார்களுக்கு. இந்த இதுதான் பழைய Plug பாருங்க, இது எப்படி கருத்து போயிருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, புது Plug போடுறேன். அந்த பழைய பிளக்கை கலட்டிட்டேன். இப்போ புது Plug போடுறேன். போட்டுட்டு பூட்டி விட வேண்டியதான். அப்படியே ஆறு பிளக்கையும் மாற்ற வேண்டியதான். இப்போ முன்னூற்றி சொச்சம் மாடல்னு சொல்லி அது நாலு Plug வரும். நாலு பிளக்கையுமே அப்படியே மாற்றி விடுறது. இதுக்கு பாருங்க, இப்போ ரெண்டாவதையும் கலட்டி காட்டுறேன் பாருங்க. ரெண்டாவதும் அப்படி கருத்து போயிருக்குன்னு பாருங்க. நம்மளா அப்படியே ஆறு பிளக்கும் அப்படி தான் கருத்து போயிருக்கும். ஆறு பிளக்கையும் கலட்டி மாற்றி விட்டால் கொஞ்சம் பாவனைகள் பழுதுகள் வராமல் பாவனைகள் கொஞ்சம் கூடவாக இருக்கும். வடிவாக பாவிக்கலாம் நாங்கள். இப்போ பாருங்க, எல்லாம் ஆறு பிளக்கும் மாற்றிட்டேன். ஓகே, அலுவல் முடிஞ்சுது பாருங்க.